Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து pizza தான் பண்ண போகிறோம். வெஜ் pizza. இது வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலையே பண்ணிடலாம். அந்த சாஸு, அந்த ஒயிட் சாஸு, ரெட் சாஸு எல்லாமே நம்ம வீட்டில் வச்சு செஞ்சு அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நீங்கள் இல்லை pizza சாஸ் கிடச்சிச்சின்னா அதை கூட யூஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ஹோம்மேட் திங்ஸாக பண்ணி pizza, சூப்பரான pizza நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வார்மான வாட்டர் அல்லது வார்மாக இருக்க பால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன், நான் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அதனால ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு ஒரு five minutes five to ten minutes வந்து நம்ம ரெஸ்ட்டில் வச்சோம்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதோட நான் ஒன்றரை கப் வந்து மைதா மாவை சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அதாவது நெய் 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 அல்லது பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு நெய் விட்டு, நெய்யோ அல்லது பட்டரோ, நான் நெய் தான் சேர்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் பட்டர் சேர்க்கல. சேர்த்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம இதை வந்து ரெஸ்ட்டில் வச்சலாம். இப்போ நம்ம இந்த கேப்பில் வந்து ரெட் ரெட் சாஸும் ஒயிட் சாஸும் ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெட் சாஸ் நீங்கள் வந்து pizza சாஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயம் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பல்லாரி வெங்காயமும் தக்காளி ஈக்குவல் சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட ஒரு நாலு வத்தலை வந்து நான் வந்து சில் சில்லி ரெட் சில்லியை வந்து க பிச்சு போட்டுக்கிறேன். ஸோ இதோட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து இதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயோ நல்லா குக் ஆகணும். ஃபுல்லாக குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்படி குக் ஆகிடுக்கு, உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னொரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வ வதக்கின வெங்காயம் தக்காளி இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பே ஃபைன் பேஸ்ட் ஆக்கி அதை வந்து அந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணிக்கலாம். நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சால்ட்டு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சம் சுகர் சேர்த்துருக்கேன் நான், சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் வந்து நெய் அல்லது பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மைதா சேர்த்துக்கேன். மைதா சேர்த்துட்டு நம்ம ஒயிட் சாஸ்க்கு மயோனிஸ் கிடைச்சா நீங்கள் மயோனிஸ் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுங்கிறக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ப்ரிசர்வேட்டிவ் பொதுவாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் நம்ம. ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து மைதாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நூறு எம்எல் பால் சேர்த்துருக்கேன் நான். அந்த பால் ஆட் பண்ணுற வீடியோ வந்து மிஸ் ஆயிருச்சு. நூறு எம்எல் பால் சேர்த்து நல்லா அந்த பாலை வந்து ஃபுல்லாக சப்ரஸ் ஆகிறதுக்கு வத்த வச்சு பாலெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு கிடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து இறக்கிக்கலாம். ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேப்பில் நமக்கு வந்து அந்த டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை pizza ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பேட்சாக பிரிச்சிருக்கேன். ஒரு பேட்ச் வந்து அவனில் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு நல்லா குக் ஆகணுங்கிறக்காக ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டாட்ஸ் வந்து அங்கங்கே நம்ம குக் ஆகுறதுக்காக போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெட் சாஸை அப்ளை பண்ணிக்கலாம். ரெட் சாஸை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரெட் சாஸ் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் இல்லை சப்போஸ் ரெட் சாஸ் இல்லை டொமேட்டோ கெச்சப் இருந்தால் கூட அதை கூட ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இல்லை நம்ம pizza சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து மயோனிஸ் மயோனிஸ் பதில் நம்ம நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ணியிருக்கோம்னா அந்த ஒயிட் சாஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு டெக்கரேஷனுக்காக நான் இதில் வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னா தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து நான் வந்து கேப்சிகம் சேர்த்துருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸை வச்சு நான் உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணணும் நல்லா டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம இதை பட்டருக்கு நம்ம பன்னீர் பீசஸ் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வெஜ்ஜு மூணு மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கேன், வெஜிடபிள்ஸ் மட்டும். இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணிக்கேன், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் வந்து தூவ போகிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் பதில் நான் சில்லியோட சீட்ஸ் மட்டும் நான் தூவிருக்கேன். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அவனில் பேக் பண்ணிடுறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்க, இப்போ வந்து இன்னொரு பேட்ச் வந்து ரெடி பண்ணதை பேனில் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணி எடுத்தால் போதும். தவால லிட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அதே டயத்தில் நம்ம ஓவனில் பண்ணுறதா இருந்தால் மொதல் பேட்ச் மொதல் பண்ண பேட்ச் வந்து ஓவனில் பண்ணியிருக்கேன். அதை வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து கன்வென்ஷன் மோடில் வச்சுட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நமக்கு ஓவனில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ண இந்த பேட்ச் தான் ஓவனில் வைக்கிற பேட்ச். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்போ பேக் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ இப்போ பாருங்கள், pizza வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது தவாவில் வச்ச pizza கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இதுவும் சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.